நம்ம அண்ணன் வந்து சரவணனையும் செண்பகவல்லியையும் மாட்டி விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. அதனால சண்முகத்தை அந்த பக்கமே வர விடலை, இங்கே யாரும் வரல அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கப்படுறாரு நம்ம சண்முகத்தை. ஆனால் நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருந்துச்சுமா, சோறு கண்ணில் பார்க்குறதுக்கே எவ்வளோ ஆசையாக இருக்குது, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுமா, ரொம்ப பசிக்குது, உன் கையால் நான் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுமா, என்னால் அங்கே தனியாக இருக்க முடியலம்மா, நான் உன் கூடவே இருந்துட்டுமா அப்படின்னலாம் சொல்லி சரவணன் வந்து கேட்டுட்ருக்காரு. இருடா மகனே, இன்னும் கொஞ்ச நாள் இரு, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் தரேன், நீ எங்கேயாச்சும் கண்காணாத இடத்துக்கு போயிட்டு நீ சந்தோஷமாக ஜாலியாக கொஞ்ச நாளைக்கு இரு, இங்கே இருந்தால் நீ கஷ்டப்படுவ. ஏன்னா அந்த அண்ணன் வந்து ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து பிளான் பண்ணிகிட்ருக்கா. நான் எவ்வளோ தான் திட்டம் போட்டாலையும் அது எல்லாத்தையும் சுக்குநூறாக உடச்சிட்றா. ஆனால் அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை விரட்டி அடிச்சுட்டு உன்னை இந்த வீட்டுக்கு நான் கூப்பிடுவேன், நீ வந்து அப்போ வரணும், எல்லாரையும் இந்த வீட்டில் இருக்கிற உன் அப்பனையும் அடித்து விரட்டணும்டா, அதுக்காக தான் நான் வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி செண்பகவல்லி சரவணன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அண்ணன் வந்து செண்பகவல்லியும் சரவணனையும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டாங்க. அண்ணத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தெரியும். ஆனால் நம்ம அண்ணத்துக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்றத செல்லக்கிளியும் கவனிச்சிட்டாரு. செல்லக்கிளி கவனிச்சவர் சும்மா இருப்பாரா? இந்த விஷயத்தை வந்து நம்ம சண்முகத்துக்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவார். அன்னத்தோட பெருந்தன்மையான மனசு இந்த வீட்டில் யாருக்குமே வராதுப்பா, ஏன்னா நீ வளர்த்தவ இல்லையா, அதனால தான் அவள் அப்படி இருக்கா. ஏன்னா தனக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை, யாரும் பண்ண முடியாத துரோகத்தை பண்ணிட்டு போனான்னு தெரிஞ்சு கூட அவனை உன்கிட்ட இருந்து காப்பாற்றி இருக்கா.